நான் எந்த மாதிரி விஷயங்கள என்ஜாய் பண்ணுவேன்னு தெரியுமா? குடி போதையில அத பண்றது பறக்கிற மாதிரி இருக்கும்னு சொல்லி ரேகா நாயர் மிகப்பெரிய சர்ச்சையில சிக்கியிருக்காங்க. தமிழ் சினிமாவுல பயங்கரமா ஃபேமஸ் ஆகணும் அப்படின்ற ஆசையில ரேகா நாயர் என்னெல்லாமோ பண்ணிட்டு இருக்காங்க. ரீசெண்டா அவங்க ஒரு பேட்டி கொடுத்திருந்தாங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு பொண்ணு எந்த மாதிரி ட்ரெஸ்ஸ தேர்ந்தெடுக்கணும், அதனால ஆண்களோட தவறான நடத்தை எந்த மாதிரிலாம் தூண்டப்படுது அப்படின்ற பொதுவான கருத்த நிறைய பேசியிருந்தாங்க. இவங்க இன்னைக்குமே தொடர்ந்து நிறைய இன்டர்வியூ கொடுக்க காரணம் இரவின் நிழல் படம் தான். இரவின் நிழல் படத்துல இவங்க நடிச்ச ராணி கேரக்டரை யாராலையுமே மறக்க முடியாது. ரேகா நாயர் இரவின் நிழல் படத்துல நடிச்ச கேரக்டரை பயங்கரமா பயில்வான் ரங்கநாதன் விமர்சனம் பண்ணதுக்காக ரேகா நாயருக்கும் பயில்வான் ரங்கநாதனுக்கும் நடு ரோட்ல வச்சே மிகப்பெரிய அடிலாம் விழுந்துச்சு. இப்படி ஏதாவது ஒரு சர்ச்சைக்குரிய விஷயத்தை பண்ணி தான் ரேகா நாயர் ஃபேமஸ் ஆக ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இவங்க இன்டர்வியூல எந்த அளவுக்கு வெளிப்படையா பேசுறாங்க அப்படின்னா, அவங்க ரீசெண்டா சொன்ன விஷயத்த நான் சொல்றேன். நான் ஒரு பஸ்ல ஏறுறேன். ஒரு நபர் என்னோட இடுப்பையோ இல்ல என்னோட உடம்பையோ தொட்டான் அப்படின்னா அது நான் என்ஜாய் பண்ணுவேன். ஆனா அவனோட தொடுதலை இல்ல, அவன் என்கிட்ட எப்படிலாம் பயங்கரமா அடி வாங்க போறான் அப்படின்றத தான் நான் என்ஜாய் பண்ணுவேன். இதன் மூலமா ரேகா நாயர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மத்த பொண்ணுங்களை கம்பேர் பண்ணும்போது ஆண்களை எதிர்கொள்ளக்கூடிய சக்தி எனக்கு அதிகமா இருக்குன்னு அவங்க சொல்றாங்க. கூடவே ரேகா நாயர் அந்த இன்டர்வியூல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, என்கிட்ட ஒரு ஆண் தப்பா நடந்துக்கிறான் அப்படின்னா அவனை கோழி கழுத்தை திருகிற மாதிரி திருகி தூக்கி எறிய என்னால முடியும். இப்படி என்ன மாதிரி தைரியம் இருக்கக்கூடிய பொண்ணுங்க மட்டும் உங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை போடுங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. இது என்ன மாதிரி ஸ்டேட்மெண்ட்னு தெரியல, கொஞ்சம் கூட லாஜிக்கே இல்ல. கூடவே ரேகா நாயர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பெண்களோட பாதுகாப்பு அவங்களோட உடைகளை பொறுத்தது கிடையாது, மாறாக அவங்களோட தைரியத்தை பொறுத்தது. நீ தைரியமா இருந்தா இந்த பொண்ணை தொட்டா நம்மள நாசம் பண்ணிடுவா அப்படின்ற பயம் ஆண்களுக்கு இருந்தா உன் பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க அப்படின்னு ரேகா நாயர் ரொம்ப வலியுறுத்தி பேசுறாங்க. இது வரைக்கும் ரேகா நாயர் தன்னோட அம்மா அப்பாவை பத்தி எந்த ஒரு இடத்துலயும் பேசினது கிடையாது. ஆனா நேத்து முதல் முறையா அவங்கள பத்தி சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. என்னோட அம்மா அப்படியே பால் கலர்ல வெள்ளையா இருப்பாங்க. என்னோட அப்பா கருமை நிறத்துல இருப்பாங்க. நான் என்னோட அப்பா மாதிரி பிறந்தேன். அதனால சின்ன வயசுல நான் நிறைய அசிங்கப்பட்டிருக்கேன். கருங்குயில் போகுது, கருப்பி போகுது, ஃபேர் அண்ட் லவ்லி வாங்கி கொடுங்கடா அப்படின்னு என்னை பயங்கரமா கிண்டல் பண்ணியிருக்காங்க. என்னோட மனசுல அது இன்னைக்குமே மிகப்பெரிய பாதிப்பா இருக்குது. சோ எந்த ஒரு பொண்ணையும் நிறத்தை வச்சு கிண்டல் பண்ணாதீங்க அப்படின்னு ரேகா நாயர் சொல்லியிருக்காங்க. ரேகா நாயர் கடைசியா எந்த சர்ச்சையில சிக்கினாங்க அப்படின்னா, அவங்க ஒரு இன்டர்வியூல என்னோட ஃப்ரெண்டு ஈஷா யோகா மையத்துல மாட்டிக்கிட்டா, அவளை மீட்டெடுக்கிறதுக்கு நான் எவ்வளவோ முயற்சி பண்ணேன். ஆனா அவளால அந்த இடத்துல இருந்து வரவே முடியல. ஒரு விஷயத்துக்கு அடிமையா இருக்கிற மாதிரி அந்த இடத்துல அவ அடிமையா மாட்டிக்கிட்டா. குடிபோதையில இருக்கிறவங்க எப்படி போதையில பறக்கிற மாதிரி பேசுவாங்களோ, அவளும் ஏதோ ஒரு விஷயத்துல அங்க அடிமைப்பட்டு இருக்கா. இது அவங்க என்ன நினைச்சு சொன்னாங்கன்னு தெரியல. ஆனா சோசியல் மீடியாவில ரேகா நாயரை வச்சு செஞ்சுட்டாங்க. ரேகா நாயரோட பேச்ச ஒரு தரப்பு ரசிகர்கள் ஆன்மீகத்தை எப்படி குடி போதை கூட நீங்க ஒப்பிட்டு பேசுவீங்க அப்படின்னு கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சாங்க. ஆன்மீகமும் ஒரு வகையில போதை தான். ஆனா மது கூட அதை கம்பேர் பண்றது ரொம்ப ரொம்ப தப்பு. இதுக்கு மன்னிப்பு கேட்டே தீரணும் அப்படின்னு ரேகா நாயரை பயங்கரமா வச்சு செஞ்சிட்டு இருந்தாங்க சோசியல் மீடியால.